அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவுத்துறை வேலைவாய்ப்பு அப்படின்ற இடத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான் இது. அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட notification, news update, study material videos எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குனே தெரிய வரும். இப்போ நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு வந்து ஒரு எழுத்து தேர்வு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கான கடைசி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது அதை அதுக்கு அப்ளை அப்ளை பண்ணி நீங்கள் முடிச்சிருக்கணும். அதோட டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் இது. South India multi state agriculture cooperative society limited Simco அப்படின்ற இடத்துல வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்திய பன் மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கம் லிமிடெட் சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் இயங்கி வரும் கிளை அலுவலகங்கள், சிம்கோ அமுதம் கூட்டுறவு ஆயுஷ் மற்றும் பல் மருத்துவமனைகள் மற்றும் சிம்கோ கூட்டுறவு பல்பொருள் அங்காடியில் பணிபுரிய கீழ்கண்ட பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. பதவி பெயர் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர் பன்னிரெண்டு எண்ணிக்கை இருக்குது. Tenth pass, I T I, twelfth pass முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். விகிதம் ஊதிய விகிதம் பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு வரையும். விற்பனையாளர் வந்து இருபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. Twelfth pass, I T I, any diploma முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஆறாயிரத்தி இரநூறுபாலேருந்து இருபத்தாறாயிரத்தி இரநூறுபா வரையும் சம்பளம். மேற்பால பார்வையாளர் பதினாலு வேகன்சி இருக்குது. எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு அறிக்கை நாள் பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்ப படிவம் வெளியிடும் நாள் பன்னெண்டு ஒன்று இருபத்தி நாலு. இதுக்கு கடைசி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலரை மணிக்குள்ளே இதுக்கு அப்ளை பண்ணிடணும். மேலும் விவரங்களுக்கு W W W dot Simco agri dot com என்ற வலைத்தளத்தில் காணவும். விண்ணப்ப படிவங்களை W W W dot Simco agri dot com என்ற வலைத்தளத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அப்ளிகேஷன் இருக்கும். அதை அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலும் சிம்கோ தலைமை அலுவலகம், டவுன் மஹால் வளாகம், பழைய மருந்து பழைய பேருந்து நிலையம் அருகில் வேலூரில் அந்த முகவரியிலையும் நீங்கள் நேரடியாக போய் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.